நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் நிறைய ஹனுமன் சிலைகள் இருப்பது ஏன் தெரியுமா? அந்த சிலைகளுக்கு பின்னே ஓர் அற்புத புராண கதை உள்ளது. அது என்னவென்று தெரிந்து கொள்வோம் வாங்க. ஒரு முறை அயோத்திக்கு வருகை புரிந்த ஹனுமன் தன்னுடைய தாய் ஸ்தானத்தில் இருக்கும் மாதா சீதாவின் கால் அருகே அமர்ந்தார். அவர் முகம் வாடி இருந்தது, தலை குனிந்து இருந்தார். அவருடைய கண்கள் கண்ணீரோடு ததும்பி இருந்தது. அனுமனின் நிலையை பார்த்த சீதாதேவி அவரை, என்ன என் அன்பு மகனே, ஏன் துயரத்தோடு காட்சியளிக்கிறார்? உன்னுடைய கண்களில் ஏன் கண்ணீர் பெருக்கெடுத்து வருகின்றது என்று சீதாதேவி வினவினார். அதற்கு ஹனுமனோ தன்னுடைய இரு கரங்களை கூப்பி, தாயே, நீங்கள் எனக்கு ஒரு முறையல்ல பல முறை வரங்கள் வழங்கியுள்ளீர்கள். தங்களுடைய வரங்கள் எனக்கு சாகா வரத்தை தந்துள்ளன. நான் எப்போதும் மிகவும் பலம் பொருந்தியனாக இருப்பேன். அது மட்டுமல்ல, நான் செல்லும் இடமெல்லாம் எனக்கு பெரும் மதிப்பு கிடைக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் எனக்கு தேவையில்லை. அந்த வரங்களை இன்று நான் உங்களுக்கு திரும்ப தர உள்ளேன். இந்த இரவாத வாழ்வு எனக்கு தேவையில்லை. ஸ்ரீராமன் பாதமருகே இல்லாத ஒரு வாழ்வு எனக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு எனக்கு அறவே பிடிக்கவும் இல்லை என்று தன்னுடைய தலையை அனுமன் குனிந்து கொண்டே சீதாதேவியிடம் பதிலளித்தார். ஒரு மெல்லிய புன்னகையுடன் அதற்கு சீதாதேவி பதிலளித்தார். குழந்தையே, நீ என்ன சொல்கின்றாய்? இந்த சாகா வரம் வேண்டி எத்தனையோ மாந்தர்களும் தேவர்களும் இந்த பூலோகத்தில் கடவுளை வேண்டி நிற்கின்றனர். ஆனால் நீயோ அந்த அற்புத வரத்தை திரும்பத் தர விழைகின்றாய், ஏன் என்று கேட்டார். இப்படி சீதாதேவியும் அனுமனும் பேசிக்கொண்டிருக்கையிலே அங்கே புனிதரான ராமன் உள்ளே வந்தார். தாயும் குழந்தையும் என்னதான் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சிரித்தவாறே கேட்டு அமர்ந்தார். அதற்கு சீதாதேவி, இன்று ஹனுமனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவருக்கு நான் கொடுத்த வரங்களை இன்று திருப்பி கொடுக்க வேண்டும் என்று வந்து பேசிக்கொண்டிருக்கிறார் என்றார். அதற்கு சிரித்தவாறே ராமர், என்ன அனுமன், இன்னும் வேறு ஏதாவது புதிதாக நாடகம் நடத்துகின்றாயா என்றார். இந்த பிரபஞ்சத்தில் தனக்கு கிடைத்த சாகாவரத்தை எந்த ஒரு மனிதனோ அல்லது தேவர்களோ திரும்பி தர நினைக்க மாட்டார்கள். நீ ஏன் திரும்பி தர வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்று ராமர் அனுமரை கேட்டார். ராமர் இப்படி கேட்கவும் ஹனுமனின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஐயனே, நீங்கள் சாகேத் தாமுக்கு போகின்றீர்கள். இந்த பூமியை விட்டே எங்களை பிரிய போகின்றீர்கள். உங்களிடம் அருகே நின்று சேவை செய்யாத என் வாழ்க்கை எனக்கு எதற்கு என்று அனுமன் பதிலளித்தான். அதற்கு ராமரோ மிகவும் ஆழமான ஒரு உணர்வுடன் கூடிய பதிலளித்தார். அனுமனே, சீதாதேவி உனக்கு கொடுத்த சாகாவரம் உனக்கானது மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கும் எல்லோருக்குமானது. இந்த உலகில் உள்ள அத்தனை பேரையும் நீ நீண்ட ஆயுளோடு சாகா வரம் பெற்று எப்போதும் மக்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும், நல்லபடியாக அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்ற புனித நோக்கத்துடன் சீதாதேவி சாகாவரத்தை உனக்கு கொடுத்தார்கள். அதனால்தான் நாங்கள் சாகேதாமுக்கு போகும்போது நீ இந்த புனித பூமியிலேயே நின்று இங்கிருக்கும் மக்களை காத்திடுவாயாக என்றார். அது மட்டுமல்ல அனுமனே, வேறு ஏதாவது வரம் வேண்டுமா கேள், நான் உனக்கு உடனே தருகின்றேன் என்றார் ஸ்ரீராமர். தன்னுடைய முழங்கால்களை பூமியில் பதித்து ராமரை நோக்கியவாறு கை கூப்பியபடி அனுமன் கேட்ட வரம் என்ன தெரியுமா? ஐயனே, உங்களுடைய பெயர் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ, உங்களுடைய கதை எங்கெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அங்கெல்லாம் நான் துணையாக கூடவே இருக்க வேண்டும். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் ராமரின் கதை பேசப்படுகின்றதோ அங்கெல்லாம் நான் கேட்டு அவற்றை ரசிக்க வேண்டும். அந்த வரம் மட்டும் எனக்கு தாருங்கள் என்றார் அனுமன். உடனே சீதாதேவி ராமரை நோக்கி, ஐயனை தாருங்கள், அந்த ஒரு வரத்தை அனுமனுக்கு உடனே தாங்க அப்படின்னாங்க. ராமன் சிரித்தவாறே, சீதா, அனுமன் என்ன கேட்கிறார் என்று தெரியுமா? இந்த பூமி எங்கும் இந்த பிரபஞ்சம் எங்கும் ஒவ்வொரு இடத்திலும் அனுமன் தனக்கான ஒரு உடல் இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அந்த உடலில் ஆன்மாவோடு தான் இருக்க வேண்டும் என்று தான் இந்த வரத்தை கேட்கின்றார். இந்த பூமியில் எங்கெல்லாம் என்னுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஒரு உருவத்தோடு தான் நிற்க வேண்டும் என்று அனுமன் ஆசைப்படுகின்றான். அது புரியவில்லையா என்று சிரித்தவாறே மெல்லிய புன்னகையோடு ராமர் சீதாவிடம் சொன்னார். அதற்கு சிரித்தவாறே சீதாதேவி, ஐயனே, நீங்கள் உங்கள் குழந்தையான அனுமனுக்கு அதை உடனே வழங்குங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சீதாதேவின் கோரிக்கை ஏற்று தலையசைத்தார் ஸ்ரீராமர். அனுமனே, எங்கெல்லாம் என்னுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் என்னுடைய கதைகள் சொல்லப்படுகின்றதோ அங்கெல்லாம் நீ இருப்பாய். எங்கெல்லாம் ராமனின் நாமம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் உன்னுடைய பெயரும் உச்சரிக்கப்படும். வரப்போகும் கலியுகத்தில் என்னுடைய புகழை விட உன்னுடைய புகழ் மேலோங்கி நிற்கும். யாரெல்லாம் அனுமனே என்று உன்னிடம் தஞ்சம் புகுகின்றனரோ அவரெல்லாம் என்னிடம் தஞ்சம் புகுந்ததற்கு சமம். அவர்களின் பக்தி எனக்கான பக்தியும் கூட ஆகும். இந்த பிரபஞ்சத்திலும் பூமியிலும் என்னுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் உள்ளதோ அங்கே நீயும் இருக்க கடவது என்றார் ஸ்ரீராமர். ராமரின் வரத்தை கேட்ட அனுமன் மெய்சிலிர்த்து போனான். கதறி கதறி ராமனின் கால்களில் விழுந்து அழுதான். தன்னுடைய பக்தியால் ராமனை தொழுதபடியே நின்றான். பிறகு உச்சஸ்தாயில் கத்தினார், ஜெய் சியாராம், ஜெய் ஜெய் சியாராம். எங்கெல்லாம் ராமனின் நாமம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் எல்லா துயரங்களும் போக்கப்படும். இந்த உலகம் முழுவதும் ராமனின் நாமம் எதிரொலிக்கட்டும் என்றபடியே சீதாதேவியையும் புனிதரான ராமரையும் வணங்கி நின்றான் ஹனுமன்.
ராமனின் அந்த அற்புதமான வரத்தால் தான் இன்று அனுமனின் சிலைகள் நாம் எங்கெங்கும் பார்ப்பது. இப்படியாக ஹனுமன் ராமனின் புகழை பாட இந்த உலகம் முழுவதுமே சிலை வடிவில் நம்மை நின்று ஆசீர்வதிக்கின்றார். இந்த ஒரு அற்புதமான புராண கதை தான் எங்கு பார்த்தாலும் நாம் அனுமன் சிலைகளை காண்பதற்கு காரணமாக இருக்கின்றது. காலம் காலமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த கதை மக்கள் தொடர்ந்து தங்களுடைய சந்ததியர்களுக்கு தந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றளவும் அனுமனின் சிலையை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கறதுக்கான காரணமாக விளங்குது. இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடும் எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரணும்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இது வரைக்கும் உடனே செய்யுங்க. நன்றி, வணக்கம்.